ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Tenkasi road side shop style veg parotta salna எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பொடியாக நறுக்கின வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா நடுவில் கீறி வச்சுக்கோங்க, ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுக்கோங்க, பீன்ஸ், உருளைக்கிழங்கு. அதுக்கப்புறமா மசாலா பொருட்கள் வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு வந்து நம்ம அரைக்கும் போது யூஸ் பண்ணுவோம். ஒரு பேன் வச்சு ஆயில் மூணு டீஸ்பூன் ஊற்றி ஹீட் ஆன உடனே நம்மளோட மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கோங்க. லைட்டாக மசாலா பொருட்கள்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் அதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க பீன்ஸை இதில் சேர்த்துக்குவோம். சில பேர் வெங்காயம் ஆட் பண்ண உடனேயே வந்து இஞ்சி பூண்டு விழுதை வந்து சேர்த்துக்குவாங்க. நான் இந்த இடத்துல பீன்ஸ் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா சேர்த்துருக்கேன். ஏன்னா பீன்ஸ் வதங்குறதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகுங்கிறதுனால பீன்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பீன்ஸை ஆட் பண்ணி வதக்கிக்கிட்டோம். பீன்ஸ் கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா இந்த இடத்துல ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது வந்து சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிறதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ உருளைக்கிழங்கும் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் தக்காளியை வந்து ஆட் பண்ணுறோம். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இதில் மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்க்கணும். இதில் நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்கணும். முதல்ல இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பு இந்த இடத்துல சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம முதல்ல ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் வந்து சேர்க்கணும். நீங்கள் ஒரு வேளை காரம் அதிகம் வேணும்னு நினச்சிங்கன்னா கூட ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற அளவுக்கு நம்ம அதை வதக்கணும். தக்காளி வதங்கிட்டு இருக்கப்பவே ஒரு மிக்சியில் நீங்கள் தேங்காய், சோம்பு, வறுத்த நிலக்கடலை, நாலு முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த இடத்துல தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதையும் இதில் வந்து சேர்த்துறணும். தேங்காய் விழுதை அரைக்கும் போது நீங்கள் வறுத்த நிலக்கடலை தான் யூஸ் பண்ணணும். ஒரு வேளை பச்சை நிலக்கடலை தான் இருந்துச்சுன்னா அதை தனியாக வறுத்து எடுத்து அதுக்கப்புறமா அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து தேங்காய் விழுது சேர்த்துட்டோம். நல்லா நிறையா தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா இதில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த விழுதை ஆட் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். இப்போது இந்த தண்ணி விழுது இது ரெண்டுக்கும் தேவையான அளவுக்கு உப்பை இந்த இடத்துல சேர்த்துக்கிட்டோம். உப்பு சேர்த்து இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுக்கோங்க. பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்க நிலக்கடலையோட டேஸ்ட் வந்து தனியாக தெரியாது. அப்போ வந்து நம்மளோட சால்னா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
நம்ம பதினஞ்சு நிமிஷம் இது கொதிச்சதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நிலக்கடலையோட டேஸ்ட் வந்து தனியாக தெரியாது. அப்போ சால்னா வந்து ரெடின்னு சொல்லி அர்த்தம். கடைசியாக நீங்கள் இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தலையை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. நம்மளோட பரோட்டா சால்னா ரெடி ஆயிருச்சு. இதை நீங்கள் பரோட்டா, சப்பாத்தி இல்லை பிரியாணி இந்த மாதிரி எல்லா ஐட்டத்துக்கும் சைட் டிஷ்ஷாக சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு இது பிடிக்கும். உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thank you.